நீங்கள் தேவ பிரசன்னத்திலே இருப்பீங்கன்னா, அப்படின்னா தேவனோட கனெக்ஷன்லேயே இருப்பீங்கன்னா, சார் மறுபடியும் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்கிடக்கூடாது. நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டால் நான் பொறுப்பு கிடையாது. நீங்கள் சினிமாவே பார்த்தா கூட, சினிமா பாருங்கன்னு நான் சொல்லவே இல்லை. ஒருவேளை இதுதான் உங்கள் மைண்ட் செட், சினிமா பார்த்தா கூட தேவ பிரசன்னத்தில் இருந்து ஆமாம் தேவனை ரிசீவ் பண்ணலாம் சார். உங்களுக்கு நான் சொல்கிறேன், சூழ்நிலையை சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறது, உங்கள் ஊர்லேருந்து சென்னைக்கு நீங்கள் பஸ் ஏறுறீங்க, ஏறி உட்காந்துட்டீங்க, வால்வோ பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கிறீங்க, ப்ரைவேட் பஸ்ஸில் ஏறி உட்காந்த உடனே டிவி படம் போட்டான், நல்லா புரிஞ்சுக்கோங்க, டிவி ஓடுது. டிவி ஓடணுன்னா சில ஊழியக்காரங்க சில விசுவாசிகள்லாம் பஞ்சு கொண்டு போவாங்க. ஏன்னா பஸ்ஸில் ஏறின உடனே இந்த மாதிரி வால்வோ பஸ்ஸிலலாம் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எப்படி ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் 12 மணி நேரம் ட்ராவல் இருக்கும், 15 மணி நேரம் கூட ட்ராவல் இருக்கும். அங்கே போயிட்டோம்னா அந்த பஸ்ஸில் என்ன பண்ணிடுவான்னா பாட்டு போட்டு விடுவான் சார், எஸ்சிடிசிலேயே போடுறான் சரிங்களா, சினிமா பாட்டு அழகாக போடுறாங்க. மழை பெஞ்சு தான் மழை வருது மழை வருது அப்படின்னு உங்களுக்கு சிச்சுவேஷன் சாங்கெல்லாம் வச்சுருப்பாய், பயணிகளை குஷிப்படுத்துவதற்காக வச்சிருக்கிறாய். சரி, அப்போது இந்த மாதிரி பாட்டு போட்ட உடனே பாருங்கள் காதுக்குள்ளே பஞ்சு வச்சு விடுவாங்க, கேட்காது, அப்படி கம்மன்னு அப்படியே ஸ்தோத்திரம் சொல்லிகிட்டே போகப்பில் அப்படியே தூங்கிறப்பல அப்படியே ஒரு ட்ராவல் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த இது அசுத்தம், இது ஆபாசம் இருக்குது சினிமாவில், இது பாவ காரியங்கள் இதில் நிறைய இருக்குது, அதனால் இது என்னை தாக்கக்கூடாது அப்படின்னு வைராக்கியமாக இருக்கிறாங்க. நல்லது, தப்புன்னே சொல்ல மாட்டேன், அது நல்லது. சினிமா என்றைக்குமே கேடு, மறுபடியும் சொல்லுவேன், சினிமா என்றைக்குமே நமக்கு வாழ்க்கை தராது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சினிமா பார்த்து நம்ம ஒரு நல்வழி அடைஞ்சிடலான்னா கிடையவே கிடையாது. ஆனால் நீங்கள் சினிமாவே பார்த்தாலும், ஒரு பாட்டு பார்த்தாலும், பாட்டு கேட்டாலும் அங்கேயும் நீங்கள் தேவனை உணரலாம் என்பதுதான் சத்தியம். இதை நீங்கள் மறுக்க முடியாது. நான் மறுக்க மாட்டேன், நீங்கள் மறுப்பீங்களா மறுக்க முடியான்னு எனக்கு தெரியாது. நான் போகும்போது எனக்கு அதான் சொன்னேனே, நான் எந்த பாட்டு கேட்டாலும் திடீர்னு காதில் அப்படி வருது. ஒரு கல்யாண வீடு என்ன பண்ணீங்க, காதை பற்றிட்டு போவீங்களா சார்? உங்கள் ஊரில் நீங்கள் தான் சார் கிறிஸ்டின்ஸ், ஒரு 10 குடும்பம் கிறிஸ்டின்ஸ் இருப்பீங்க, சரிங்க, ஒரு சிட்டிக்குள்ளே இருக்கிறீங்க, எல்லாருமே கிறிஸ்டினாக இருப்பாங்க. இந்த மாதம்லாம் ஒரே கோயில் கூட தான், ஏகப்பட்ட பாட்டு, சாமி பாட்டு ஓடும், கல்யாண வீட்டில் சினிமா பாட்டு ஓடும், ரஞ்சிதமே ஓடும், எல்லாம் ஓடும். அப்போ போயிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் காது அந்த சினிமா பாட்டு கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். ஆமாம், நீங்கள் அப்படி கேட்டுட்டு வீடு போகிறதுக்குள்ளே ரஞ்சிதமேன்னு பாட ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி உங்களை வைப்ரேஷன் ஆக்கி விட்டுருவாங்க. சுற்றிலும் அப்படி தான் இருக்கிறாங்க சரிங்களா. ஆனால் ஒன்று, இதுக்கு நீங்கள் பயந்து பயந்துட்டு இருந்தீங்கன்னா காலம் பூரா பயப்படணும்.
என்னைக்கு இதை ஜெயிக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் சூப்பராக வாழ்வீங்க. எது ஜெயிக்கிறது தெரியுமா? எந்த பாட்டை கேட்டாலும் நான் அப்படி ஒரு எனக்குள்ள அப்படி தோணும், எந்த பாட்டை கேட்டாலும் ஆமாம் கண்ணை மூடுனா அவர் தான் வருவார். அந்த பாட்டை கேட்டாலே அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணிடுவேன், அப்படியே கன்வெர்ட் பண்ணிடுவேன், அப்படியே. ஆமாம், ஆண்டவர் ஏசப்பாவுக்கும் நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டாயிரும். இது ஒரு வழக்கம் எனக்கு. எங்கே போனாலும் நீ எந்த பாட்டையும் போடு, நீ மழை வருது மழை வருது கொண்டு போய் கொண்டு வந்து போட்டாலும் சரி, என்னத்தை போட்டாலும் சரி, நம்ம கண்ணை மூடிட்டு அவருடைய பிரசன்ஸில் இருக்கும்போது அந்த பாட்டு அப்படியே கன்வெர்ட் ஆகும் சார். உங்களுக்குள்ள தேவ அன்பு ஊற்றும். எனக்கு ஊற்றப்படுது, சினிமா பாட்டில் ஊற்றப்படுதா அப்படின்றாதீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, ஆகாரம் இல்லாமல் ஆமாம் நான் வாழக்கூடும். அந்த பாட்டை எடுக்க வேண்டியது இருக்க. எந்த பாட்டுக்கு எப்படி டியூன் போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. ஆமாம், வசனம், அதெல்லாம் வசனம். நான் என்று சொன்னாலே நான் அல்ல நீர்தான், என்னை காணவில்லையே நேற்றோடா. அந்த பாட்டிலே நாம் ஆண்டவர் பாட்டை மாற்றி வச்சுருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஒவ்வொரு பாட்டும் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தும் நமக்கு. நாம் எப்படி பார்க்குறோங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? இல்லை நீங்கள் பொத்திக்கிட்டு இதுக்கு பயந்துகிட்டே இருந்தீங்க, காதை பொத்திட்டே இருந்தீங்கன்னா வாழ முடியாது. ஜெயிச்சிடணும். இப்படி வாழ்ந்து பாருங்கள். இனி நீங்கள் நான் இப்போ இன்றைக்கி விதையை போட்டேன்ல சார், இதை சிலருக்கு நம்ப முடியும், சிலருக்கு நம்ப முடியாது. அதெல்லாம் இல்லை அப்படிம்பீங்க. நீங்கள் இனி பாருங்கள், இனி நீங்கள் எந்த ஒரு சினிமா பாட்டை கேட்டாலும் நீங்கள் தேவனோட கனெக்ட் ஆகிட்டீங்கன்னா, சார் நான் சொல்கிறது சத்தியம், நான் அனுபவிச்சுட்ருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். நான் இல்லாததை பொல்லாத வந்து சொல்லலை, இருக்கிறத சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் தேவனோடு ஐக்கியமாகிறது கூட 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 எப்பொழுதும் நீங்கள் தேவ பிரசன்னத்தில் இருக்கும்போது நீங்கள் சினிமா பாட்டை கேட்டால் கூட அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணிடுவீங்க. ஆமாம், என்ன சொல்கிறதுக்கு, தெய்வங்கள் எல்லாம் தோற்று போகணும்னு ஒரு பாட்டு உண்டு. தெய்வம் தோற்று போயிருமா தந்தை அன்புக்கு முன்னே? அது வாய்ப்பே இல்லை. எப்பேற்பட்ட அப்பாவாக இருந்தாலும் ஒரு சுயநலம் கண்டிப்பாக இருக்கும் அந்த அப்பாவுக்கு. அப்பா ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாரு, யாருக்காக அடிக்கிறாரு? பையனுக்காக அடிக்கிறாரா? எதுக்காக சார் குடிக்கிறாரு? அவருக்காக குடிக்கிறார். அதுக்கு சுயநலம் இல்லையா? அப்போ தெய்வங்கள் எல்லாம் தோற்று போகும் தந்தையின் அன்புக்கு முன்னே அப்படின்ட்டு லிரிக்ஸ் எழுதியிருக்கிறாப்புல. ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் நான் ஏற்றுக்கொள்வேன். ஏன்னா ஆமாம், கண்டிப்பாக இந்த உலக தெய்வங்கள் எல்லாம் தோற்று போகும், என் பரம தகப்பன் என் தந்தை அவருடைய அன்புக்கு முன்னால். இந்த உலகத்தில் அநேக தெய்வங்கள் உண்டு, என்னுடைய தெய்வம் எனக்கு அப்பா. அந்த தந்தையின் அன்புக்கு முன்னாடி தோத்து போகும்னு அந்த பாட்டை கேட்டால் நமக்கு ஏசப்பா ஞாபகம் தான் வரும். நம்ம அப்பாவா அவரை தான் கன்வெர்ட் பண்ணி அப்படியே மனசில் நினைப்போம், ஆமாம் ஆமாம் அவர் அவ்வளோ சூப்பர் அப்பா அப்படின்னு போயிடுவோம். புரியுதுங்களா? ஓகே, சரி.